தென்காசி மாவட்டம் தென்காசி ஆலங்குளம். கரெக்டாக ஆலங்குளத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் ஓடமரிச்சான் அப்படிங்கிற ஒரு சூப்பரான கிராமம் இருக்குது. இந்த ஓடமரிச்சான் கிராமத்துலேருந்து கரெக்டாக ஒரு 800 மீட்டரில் ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே, பஸ் ரூட்டில் ஏக்கருக்கு 10 லட்ச ரூபாயில் ஒரு 10 ஏக்கர் இடம், காலி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான இடம், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது 10 ஏக்கருக்கு. நல்ல செம்மண் பூமி. விவசாயத்துக்குனாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைக்குனாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். ஏக்கருக்கு 10 லட்ச ரூபாய் தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த சர்ச் இருக்கிறது தான் ஊர். கரெக்டாக 1 கிலோமீட்டர் கூட வராது ஊர். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது. தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வரைக்கும் இருக்குது. பக்கத்தில் குளம் இருக்குது அப்படிங்கிறதுனால தண்ணி வத்தவே செய்யாது. நீங்கள் ஒரு ஏக்கர்லேருந்து பிரிச்சே வாங்கிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ஒரு ஆசிரமம் இருக்குது, பெரிய ஆசிரமம். அது போக திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோடு மொத்தத்திலே 4 கிலோமீட்டர் தான். நல்ல ரேட்டுக்கு நல்ல ப்ரைஸில் ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.